நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் நல்லா இருக்கு. கல்யாணம் ஆனா ஒரு பிள்ளை க புகுந்த வீட்டில் தான் இருக்கணும்.
ஐயோ வாயை மூடுங்கம்மா, தயவு செஞ்சு அதை புகுந்த வீடு மனம் கெட்டி வீடுன்னு சொல்லாதீங்க. வீடா அது? அப்பப்பா.
எல்லா வீட்லேயும் சண்டை சச்சரவுகள் இருக்கதாம்மா செய்யும்.
ஐயோ அது சண்டையிலேயே உருவான வீடுமா, உங்களுக்கு தெரியாது. என் மாமனார் மாமியார் என் புருஷன் பத்ததுக்கு என் நாத்தனார் காரி வேற, நாலும் நாலு ரகம் எப்படி தான் செஞ்செடுத்தாங்களோ.
அதில் அஞ்சாவதா நீயும் போய் சேர்ந்துருக்க.
என்ன அவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்கம்மா, அவங்கள மாதிரி கிடையாது.
அப்படியா? அப்போ எதுக்கு நீ இப்போ இங்கே வந்து நிற்கிற?
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? புகுந்த வீட்டில் ஒரு பிரச்சனைனா உன் பொண்ணு பூ பிறந்த வீட்டுக்கு கூட வரக்கூடாதா என்ன?
வரலாம் வரலாம், புத்தி இல்லாத எல்லா பொண்ணுங்களும் இப்படி தான் வருவாங்க. உனக்கு என்ன விதி விலக்கா? உட்காரு, காஃபி போடுறேன்.
ஒரு நிமிஷம் நில்லு, அது என்ன புத்தி இல்லாத பொண்ணு?
நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள். இந்த வசனத்துப்படி பார்த்தா நீ புத்தியுள்ள ஸ்திரீயா?
அம்மா அது
புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்தா வீட்டை கட்டுவாளே தவிர இடிச்சு போட மாட்டா. உங்க குடும்பத்துல நாலு பேரும் நாலு ரகமா இருந்தாலும் நீ தெளிவா இருந்தேன்னா அவங்க எல்லாரையுமே ஒன்னால சரி பண்ண முடியும்.
அதெல்லாம் இல்லைம்மா.
சரி, நீ ஒரு தடவையாவது முயற்சி எடுத்து பார்த்தியா?
இல்லை.
அப்புறம் எப்படி நீயாவே முடிவு பண்ணுவ? அவங்களுக்கு இது வரைக்கும் நல்லது கெட்டது எடுத்து சொல்ல யாரும் இல்லாம இருந்திருக்கலாம். இப்போ நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போயிருக்க. நீ நீயா இரு, உனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை பண்ணு, அன்பால குடும்பத்தை கட்டு, சரியா?
சரிம்மா.